நான் சொன்னேன், உங்க பேர்ல நட்சத்திரம் வச்சிருக்கீங்க, அந்த பேர்ல நீங்க நட்சத்திரம் வச்சிருக்கீங்க. சரி, அஸ்வனின்னு ஒரு பேராமா? முதல் நட்சத்திரம் அஸ்வனிக்கு என்னம்மா அந்த பூங்கா சாங்க என்ன வருது?
என்னங்கய்யா?
சே சோவா சே
சேவு சா சேங்கயா.
சு சா சே. எது? அஸ்வதி நட்சத்திரம்.
அஸ்வினி பேர்.
சரி, அஸ்வதி நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருமா?
கேது பகவான்.
சரி, கேது. இந்த சு சா சேங்கிறது வந்து அஸ்வதி நட்சத்திரம் படிதான் வருது, கரெக்டுங்களா? அப்ப அஸ்வதி நட்சத்திரத்துக்கு பெயர் பேர் வச்சுட்டீங்க, நட்சத்திர பேர் வச்சுட்டீங்க. இந்த நட்சத்திர அதிபதி இப்ப யாரு?
கேது.
ரைட். கேது எங்க நீசம் ஆவாரு?
இதுல ரிஷபத்துல ரெண்டாம்.
இப்ப சுகன்யான்னு வச்சுட்டீங்க, சூசா வந்ததுனால சுகன்யான்னு பேர் வச்சுட்டீங்க. சார், ராகு கேது விருச்சிகத்துல உச்சம், நீசம் எங்க ஆகும்?
ரிஷபத்துல
வெரி குட். ரிஷபத்துல வந்து சே சூன்னு வச்சுட்டீங்க. அப்ப சுகன்யான்னு ஒரு பேர் இருக்குது. சுகன்யாவுக்கு அஸ்வதி நட்சத்திரம் வருது. அந்த பெயராதிபதி கேதுவே நீசமாயிட்டு அந்த பேர் வேலை செய்யுமா?
செய்யாது.
ஆஹ், அவ்வளவுதான் சார். இப்ப புரியுதா? உங்களுடைய பெயர் எந்த பெயர் எந்த பெயரோ அந்த பெயருக்கு உண்டான அதிபதி வந்து நீசமாயிட்டாருன்னா அந்த பேர் விளங்காது சார். புரியுதா?
கரெக்ட். நியூமராலஜி வைக்கிறாங்க. நியூமராலஜி.
நியூமராலஜி இங்கிலீஷ்ல சேர்த்துக்கிறாங்க, எஸ் எம் எல்.
ஆமா சார்.
நான் சொல்றது சூரியன். இப்ப நீங்க நல்லா யோசிங்க. சுப்பிரமணியங்கிறவரு என்ன கடவுள்?
முருகன் செவ்வாய்
சிவராஜங்கிறவர் என்ன கடவுள்?
சிவபெருமான்
இவங்க ரெண்டு பேரும் ஒரு வீட்டுக்கு வந்து சண்டை வந்துடும் இல்லைங்க.
சூரியன் செவ்வாய்.
சூரியனும் சிவன் செவ்வாய்ங்கிறது முருகன், அப்பனும் மகனும் சண்டை.
அதான் சொல்றேன்.
எப்ப இருந்து சண்டை?
அது பிறந்ததுலேருந்தே
அது இந்த ஞான பழத்தை சுத்தி வரும் சண்டை.
ஆமா
அப்ப இவங்க யாரோ ஒரு பேரை மாத்தினா தானே இவங்க ரெண்டு பேரும் உண்மையா நல்லா இருப்பாங்க.
ஆமா
அப்ப இவங்க ரெண்டு பேரும் நான் முருகன் தான் வைப்பேன்னா, இவங்க நான் சிவன் தான் வைப்பேன்னா, காவலுக்கும் சண்டை தானே.
ஆமா.
இது எப்ப மாத்துவீங்கன்னு கேக்குறேன். சரி, இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நீங்க என்ன சொன்னீங்க? முருகனோட பேரா? அவர் பேர் என்ன?
சுப்பிரமணியம்
சுப்பிரமணி. சுப்பிரமணியோட கடவுள் யாரு? முருகன்.
முருகன்
முருகனுக்கு அதிபதி செவ்வாய். சரி, அவரோட ஜாதக செவ்வாய் நீசமான பேர் நல்லா இருக்குமா?
செட் ஆகாது.
அப்ப பெயராதிபதி நீசமாய் போச்சு இல்ல?
கரெக்ட்.
அப்ப நீங்க மாத்தி வைங்கன்னு சொல்றேன் சார். தலையெழுத்த மாத்த முடியாது, பெயர் எழுத்த மாத்தலாமல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் சார், தலையெழுத்து என்னமோ பிரம்மன் படைச்சது, தாயுடைய கருவுல உருவானது உண்மைதான். ஆனா இந்த உலகத்துல வந்து எது நல்ல விஷயமோ அதை எடுத்து பேர் புகழோட வாழணும். அந்த காலத்துல என்ன சொன்னாங்க? பேர் புகழோட வாழுன்னு சொன்னதே உங்க பேர் புகழோட இருக்கணுமல்ல.
ஆஹ் பெயரும் புகழ் பெறணும்.
ஆஹ் பெயரும் புகழும் வாழணும்னா உங்க பெயர் புகழா இருக்கணும்னா பெயர் நல்லா இருக்கணும்ல சார். ஒரு கடவுளுக்கு காவலாளி யாரு?
துவாரபாலகர்.
கடவுளுக்கே காவலாளி
கால பைரவர் ஐயா.
எல்லாருமே கடவுள், அவர் காவலாளி யாரு?
சனி பகவான்.
கடவுளுக்கு காவலே பூட்டு சாமி தானே
சனி பகவான்.
சார். கடவுளுக்கு காவலாளி யார்? கடவுளான காவலு. எல்லாத்தையும் விட்டு போட்டு போறீங்க, நகை நட்டு எல்லாம். யாரு காவலா இருக்கிறா? கதவை பூசாரி காவலா, பூட்டு சாமி. நான் பூசாரின்னு காது கேட்டுச்சு. பூட்டு சாமி தானேம்மா? கரெக்ட். கடவுளுக்கு காவலாளி கதவு நிலவும் தான். கரெக்டுங்களாமா? பூட்டு சாமி தான். இந்த சாவி இல்லாம கதவை திறந்து வச்சிருந்தா அவர் ஐயர் நிம்மதியா தூங்க முடியாது. அப்ப கடவுளுக்கே காவலாளி கதவுல பூட்டு சாமி தான்னா நம்ம ஜாதகத்துக்கே காவலாளி நம்ம பெயர் தானே சார். பேர் எழுதாம ஒரு பத்து ஜாதகம் கொண்டு வைங்க, நான் யாரு பாக்குறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
யாரோட
அப்ப பெயர் இருந்தா தான் பார்க்க முடியும். இப்ப சொல்லுங்க, சரியா?
கரெக்ட்.
பெயர் எழுத்து மாத்திரம் இல்லைங்க
கண்டிப்பா மாத்தலாம்.
சார். நீங்க எந்த எந்த கிரகம் உங்க ஜாதகத்துல நல்லா வேலை செய்தோ கடைசிக்கு நீங்க அந்த பேரு கூட வச்சுட்டு போலாம். ஏன்னா அந்த கிரகம் உயிர் வாழுது, நீங்க உயிர் வாழுது இல்ல. புரிஞ்சுங்களா? இந்த அங்கேயும் அப்படித்தானே சொல்றாங்க. புரிஞ்ச உங்களுக்கு? அப்போ ஒரு ஜாதகத்துல நம்ம பெயராதிபதி நீசமானால் அந்த பேரை மாத்தணும், ஏதோ வழியில மாத்தி கொண்டு வாங்கன்னு. இப்போ ஒரு ஜாதகத்துல சூரிய நீசம், அவர் சிவராஜன் பேர் வச்சிருக்கிறாரு, அந்த பேர் நல்லா இருக்குமா?
செட் ஆகாது.
ஆனா ஜாதகத்திலேயே சூரியன் கெட்டு போயிட்டாரு. அவர் கெட்டு போனவருக்கு அந்த பேரை வச்சு ஆயிரத்தி எட்டு தடவை அர்ச்சனை பண்ணாலும் வேலை செய்யுமான்னு கேட்கிறார். கரெக்ட். அப்ப நீங்க மாத்தினா தானே. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு parigaram தானேங்கம்மா.
கண்டிப்பா
அப்போ நாம கல்யாணம் பண்ணும்போது நம்மளோட மனைவிக்கும் கணவனுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் சரியான பேர் இல்லைன்னா அதுவே பொருத்தம் இல்லை இல்ல சார். அந்த காலத்துல பேர் பொருத்தம் அப்படி பார்க்கல, இப்படி பார்த்திருக்காங்க. இவரோட பேருக்கு அந்த ஜாதகம் அந்த பேர் பொருந்தும். இப்ப நீங்க நல்லா யோசிங்க, பெயர் பொருத்தம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க ராமர் சீதை மாதிரிங்கிறதெல்லாம் கான்செப்ட் வேண்டாம். உங்களுடைய நட்சத்திரம் நான் பூர நட்சத்திரமா இருக்கிறேன், எனக்கு உத்தர நட்சத்திரம் பொண்டாட்டி கிடைச்சிருச்சுன்னா கல்யாணம் பண்ணிட்டு காசு வருமா?
வரும்
அதுல என்ன பேர் வந்தாலும் கூப்பிட கூப்பிட காசு வராது. எழுதினாலும் ஒண்ணுதான், கூப்பிட்டாலும் ஒண்ணுதான், இதுதான் பேர். புரியுது உங்களுக்கு? அப்ப நீங்க ரெண்டாவது நட்சத்திரம் யாருக்கு எந்த பொருத்தம் வேணுமோ அந்த ரெண்டாவது நட்சத்திரத்தை நீங்க காலையில காலையில அதை எழுத எழுத அந்த கடவுளை காசு வரும். நூத்தி எட்டு தடவை நான் காலையில எழுந்திரிச்சு டைம் இருந்தா சாமியே சரணம் ஐயப்பா, நூத்தி எட்டு தடவை சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா, நூத்தி எட்டு தடவை எழுதுனா இந்த நூத்தி எட்டு அர்ச்சனை இங்க நான் பண்ணிட்டு இல்லைங்க. ஐயப்பனை நான் கூப்பிட்டேன், ஐயப்பனோட வேலை என்ன? எனக்கு ரெண்டாவது நட்சத்திரம், ஏதோ ஒரு வழியில விட்டு போன காசு வரும். ஐயா புரியுதா? அம்மா தாமரை தீர்த்தத்தை சொன்னாங்க, சொல்லுங்க அப்படின்னு. அதான் சொல்லாம போயிட்டா நான் சொல்லுவேன் அப்படின்னாங்க. அம்மாவே சொல்ல வைக்கலான்னு தான் நானே பார்த்தேன்.
சார். அவங்களே சொல்லிட்டோம்.
நீங்க அன்னைக்கு சொல்லிட்டு
ஆமா, அது
இல்ல இல்ல ஐயா சொல்லட்டுங்க, உங்க வாய்ஸ் தான் நல்லா இருக்கு சொல்லுங்க.
ஏனுமா அப்படி இல்லை.
நீங்க வேணா ஐயா வாய்ஸ் மிமிக்ரி பண்ணிருங்க, அவ்வளவுதானங்கம்மா.
அதாவது அதாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காசு வீட்டுல எப்போ தங்கணும், காசு நம்மளுக்கு எப்போது வந்துகிட்டே இருக்கணும்னா, மகாலட்சுமி எதுல உட்கார்ந்து இருக்குதுங்க?
செந்தாமரை.
தாமரையில உட்கார்ந்துருக்கு. அப்போ நீங்க தாமரை பூவை தண்ணியில நைட்டே ஊற வச்சு காலையில நீங்க பாத்ரூம்ல குளிச்சுட்டு இதை ஒரு கும்ப தீர்த்தமா எடுத்துட்டு போய் தாமரை தீர்த்தமா நீங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில ஊத்துனீங்கன்னா மகாலட்சுமி, உண்மையான மகாலட்சுமி தீர்த்தம் வந்துருமா, காசு வரும். ஆமா, புரியுதா சார்? தாமரை தாமரை இருக்கு இல்லைங்களா, மார்க்கெட்ல தாமரை வாங்கி நைட்டு பக்கெட்ல ஊற வச்சு அது எசன்ஸ் எல்லாம் என்ன ஆயிரும், நைட்டு ஊறிடும். காலையில ஒரு குடத்துல ஊத்தி வச்சுக்கோங்க. பாத்ரூம்ல நீங்க எப்ப போய் குளிக்கிற மாதிரி குளிச்சு முடிச்சுட்டு கடைசி தீர்த்தம் தாமரை தீர்த்தம் எடுத்து ஒரு தலையில ஊத்திக்கங்க, காசு வரும்ல. அதை லைட்டா கை தட்டுறீங்க.
சார் அது இல்ல சார், உதாரணத்தோட சொல்லுங்க. கோசலை மேம் வந்துட்டு நான் சொன்ன parigaram செஞ்சு ஒரு கோடி ரூபாய் இந்த ஒரு மாசத்துல ச- சம்பாதிச்சிட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்க எல்லாரும் இப்ப தூக்கம் மறந்து கை தட்டுவோம், என்னன்னு திரும்ப கேட்போம். நீங்க அப்படி சொல்ல மாட்டேன்றீங்க சார்.
இல்ல இல்ல அம்மாவுடைய முகம் நான் என்ன சொன்னேன்னா, நம்ம எல்லா சாமிகளுக்கும் பால் அபிஷேகம் பண்ணி அந்த முகத்துக்கு அலங்காரம் பண்ணி பாக்குறோம். என்னைக்காவது ஒரு நாள் பால் அபிஷேகம் நமக்கு பண்ணிக்கிறோமா? பண்ணல. பசுமாட்டு பாலை குடிக்கும் போது உங்க உடம்புக்குள்ளதான் இருக்குது. இப்ப ஏன் கூச்சப்படுறீங்க? பசுமாட்டு பால்ல வாரத்துல ஒரு நாள் திங்கக்கிழமை திங்கக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு பசுமாட்டு பால்ல பெண்கள் குளிச்சாங்கன்னா அவங்க பாலாத செல்வம் அதிகமா பெருகுவாங்க. எப்படி
சார் அது பெண்கள் மட்டும்தான் குடிக்கணுங்களா?
சார்? ஆண்களே குளிக்கலாம், தப்பு கிடையாது. பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன் நான். பெண்கள் குளிங்கன்னு சொல்றேன். ஏன் அப்படின்னா அது சுக்கிரனோட வீடு, ரிசர்வ் வீடு, அது பசுமாடு கோமாத அங்கதான் இருக்கு. முதல்ல அவங்க குளிச்சாலே வீட்டுல துஷ்ட தேவதைகள் வராதல்ல.
அப்ப நாங்க தான் சார் துஷ்ட தேவதைன்னு சொல்றீங்களா?
இல்ல துஷ்ட தேவதைகள் வரக்கூடாதுங்க, இல்ல துஷ்ட தேவதைகள் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றேன். ஏன் புரியுதா?
நீங்க இல்ல.
பௌர்ணமி அன்னைக்கு குளிக்கலாம்,
திங்கட்கிழமை
திங்கக்கிழமை
திங்கக்கிழமை குளிங்க, ரோகிணி அஸ்தம் திருவோண
ஆஹ் நம்ம தலையோட
ஆண்கள் ஆண்கள் குளிக்கக்கூடாது.
நட்சத்திரத்துல குளிங்க.
கரெக்டா இந்த பௌர்ணமி திங்களும் ஒன்னே வந்துச்சு.
ஆண்கள் குளிக்கக்கூடாது. குளிக்கலாம் குளிக்கலாம்.
ஐயா நம்ம குளிச்சா நல்லதுங்க ஐயா.
இல்ல பெண்கள் தலையோட குளிக்கலாமாமே?
சார் நல்லா யோசிங்க, நம்ம பச்சை தண்ணியில் தானே குளிக்கிறோம்.
ஆமா.
மிஞ்சி போனா அடுப்புல சூட வச்சு சுடு தண்ணியில குளிக்கிறோம். நீங்க அந்த காலத்துல ஒரு ஏதாவது ஒரு சா ஒரு